வணக்கம், நான் T R Karthik Madhavan, T R K astro அப்படிங்கிற சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வார ராசி பலன். அதாவது எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி பிப்ரவரி மாதம் வரை உள்ள இந்த வாரத்துக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக மிதுன ராசிக்கான வார பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். மிதுன ராசி பொறுத்தவரையில் மிருகசீர்ஷம் மூணாம் பாதம் நாலாம் பாதமும், திருவாதிரை புனர்பூசம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் இது அடங்கியது தான் மிதுன ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எண்ணங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம் அப்படின்னு ரொம்ப வேகமாக ஃபாஸ்ட்டாக யோசிப்பாங்க. ஆனால் அது இப்படி பண்ணாமல் கொஞ்சம் நிதானமாக முடிவெடுக்க வேண்டிய வாரம். அர்ஜென்ட் பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி நிதானமாக இது செய்யலாமா வேண்டாமாங்கிறது ஆழமாக யோசனை பண்ணி ஒரு முடிவெடுங்க. அது வந்து இந்த வாரத்தோட முன்னேற்றத்துக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதாவது கம்யூனிகேஷனில் இருக்கிறவங்க அதெல்லாம் பற்றி யோசிக்கும்போது ஒரு பேச்சுவார்த்தை, தகவல் தொடர்பு, முன்னேற்றம், இது அவசரமான ஒரு முடிவுலாம் வந்து கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தும். சரியாக சொல்லணுன்னா இந்த வாரம் வந்து உங்களை எந்த அளவுக்கு உயர்த்தும்னா, நீங்கள் எந்த அளவுக்கு குழப்பம் இல்லாமல் நிதானமாக யோசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உயர்வு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மீட்டிங்லேயோ இல்லைன்னா மெயில் இமெயில் அனுப்புறது இது மாதிரியான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் அதிகரிக்கும். உங்கள் திறமை வந்து மற்றவங்க வந்து நல்லா பார்த்து உங்களை பாராட்டுற அளவுக்கு இருக்கும் இந்த வாரம் பொறுத்த வரைக்கும். ஐடியில் இருக்கிறவங்க, சேல்ஸில் இருக்கிறவங்க, டீச்சிங் ட்ரைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் வந்து ஒரு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு வாசமாக வாரமாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தவரையில். வேலையில் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதிகமாக ஒரு முழு உறுதி பெற இன்னும் கொஞ்சம் காத்திருக்கணும். அதாவது எப்படி சொல்லணுன்னா, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது, கொஞ்சம் டக்கு டக்குன்னு எந்த ஒரு முடிவு எடுக்காமல் அமைதியாக கொஞ்சம் நிதானமாக யோசனை பண்ணி இன்றைக்கி பண்ணலாமா நாளைக்கு பண்ணலாமாங்கிறத நிதானமாக யோசனை பண்ணி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரே விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மனசில் வச்சுட்டு குழப்பிட்டுலாம் இருக்காதீங்க. அது வந்து கொஞ்சம் கஷ்டத்தை உண்டு பண்ணும். பாதியில் வேலையில் விட்டுற மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை வந்து தவிர்த்துக்கிறதுக்கு நல்லா யோசனை பண்ணி செய்யுங்க. வருமானம் வந்து நல்லபடியாக வரும். ஆனால் சின்ன சின்ன செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மொபைலில் ரிப்பேரோ இல்லைன்னா உங்களோட வண்டியில் ஏதாவது ரிப்பேர் வர்றதுக்கு, உங்களோட எலக்ட்ரானிக்ஸ் பொருள்கள் இருக்குது பாருங்கள், அதிலெல்லாம் சின்ன சின்ன செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பழைய கடன் நீங்கள் கொடுத்ததோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேச்சு அதை பற்றி என்னப்பா இதுக்கு வாங்கலை அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடுறதுக்கெலாம் நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதாவது அதை பற்றி தீர்வு வர்றதுக்கெல்லாம் கொஞ்சம் நாள் ஒரு கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லது என்னென்னா எழு ரிட்டர்ன்ஸ் எழுத்தில் ரைட்டிங்கில் இருக்கிறது, அதை பற்றி ஒரு கமிஷன் கொடுத்து ஒரு வேலை முடிக்கிறது, அதெல்லாம் பார்த்தீங்க அது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பண வரவு இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாமல் ஆன்லைனில் செலவு பண்ணுறதை வந்து தவிர்த்துக்கோங்க. இதை ஏதாவது விளையாட்டு அது இதுன்னு ஆன்லைன் கேமிங் அதெல்லாம் வந்து செய்கிறத வந்து நிறுத்திக்கோங்க. அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சியை தரும். குடும்பத்தில் வந்து உங்கள் பேச்சு ரொம்ப முக்கியமாக இருக்கும். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கனாலும் அது பெரிய விஷயமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும் கவனமாக யோசனை பண்ணி டக்குன்னு எதுவுமே சொல்லிடாதீங்க, நல்லபடியாக பேசுங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் பொறுத்தவரையில் ஒரு தவறான புரிதல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். குழப்பம் வந்துடும். மனசு ஓப்பனாக பேசுங்க. ஏதோ விட்டு கொடுத்து பேசுனீங்கன்னா ஒரு ஒரு நல்ல வளர்ச்சி அந்யோன்யம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு யோசனை அதிகமாக வரும். அமைதி எந்த அளவுக்கு குறைவாக இருக்குது அதை நீங்கள் பேலன்ஸ் பண்ணிங்கன்னா, மனசு அமைதி ஏற்படுத்தினீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த வாரம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசு அமைதி வரணும்னா ஜபமோ இல்லை ஏதாவது ஒரு மந்திரம் உபயோக உச்சரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா மனசு ஒழுங்குபடுத்துறதுக்கு ஒரு நல்ல விஷயம் இருக்கும். நரம்பு சார்ந்ததாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதாவது தலைவலி, கழுத்து வலி, கண் வலி, இது எரிச்சல், அதாவது அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது கண்களில். இது வந்து தூங்குற நேரத்தை வந்து சரியாக வச்சுக்கோங்க. ரொம்ப லேட் நைட்லாம் முடிச்சுட்டு செல்ஃபோன் பார்க்குறது, லேப்டாப் பார்க்குறது இதெல்லாம் வந்து குறைங்க. அது அது எந்த அளவுக்கு குறைக்கிறீங்களோ தூக்கத்தை வந்து சரி பண்ணிங்கன்னா இந்த வாரம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்குது. இந்த புதன்கிழமை வெள்ளிக்கிழமைகளை ஏதாவது முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெண்டு நாள் உபயோகப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி அக்ரிமெண்ட் எதனா சைன் பண்ணணும், கான்ட்ராக்ட் எதனா பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டு நாள் உங்களுக்கு நல்ல விஷயம் இருக்கும். இன்டர்வியூ கூட நீங்கள் போகணும், ஏதாவது பார்த்து பேசணும் அப்படின்னா இந்த புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் நல்ல நாளாக இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. புதன்கிழமை வந்து விஷ்ணு பகவானுக்கும் இல்லை பெருமாள் பகவானுக்கும் ஒரு வழிபாடு செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் என்னென்னா மனக்குழப்பம் வராது. பேச்சில் வந்து இனிப்பு ஒரு இனிமை வர்றதுக்கு அதிகமான வேலைகள் இருக்குது. வ வர வளர்ச்சி அடையிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். வேலையில் ஏற்படுற தடையெல்லாம் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த புதன்கிழமை கோவிலுக்கு போயிட்டு வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாளும் நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா இந்த வளர்ச்சிகள் ஏற்படுறதுக்கு அதிகமாக இருக்குது. பொதுவாக மிதுன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் அவங்க பேச்சு தான் பலம். அதுவே சில நேரங்களில் சங்கடத்தை உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிடும். அதனால் என்னென்னா யோசனை பண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு பக்குவமாக பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வாரம் வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். ரொம்ப நன்றி பொறுமையாக கேட்டதற்கு. முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.